டாக்டர் டாக்டர்னு சொல்கிறதுனால இப்போ வரைக்கும் நம்ம ஐஎம்ஐன்ற அமைப்பு எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்காமல் இருக்காங்க, காவல்துறை எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் இருக்காங்க அப்படின்னா ஏதோ சர்டிஃபிகேட் வச்சிருக்காரு அவ்வளோதான் அப்படின்னு தான் நம்ம நினச்சிக்கிறணும்.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமாம் சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
ஓகேங்களா? பொதுவாகவே இந்த வெள்ளைக்கோட்டு போட்டு டாக்டரு போஸ்ட் கொடுக்குறாரு பார்த்தீங்களா, இது வந்து இந்த பிசியோதெரபிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து அனுமதி இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதை பற்றி யாரும் நிறைய பேர் பேசலை. அதாவது இந்த கோட் போட்டுக்கிறதுக்கே இவங்க இப்போ தான் பெர்மிஷனே கேட்டிருக்காங்க. பெர்மிஷன் கேட்டு அதுக்கு கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் அது ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆகலை. ஸோ கேஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் இவர் தைரியமாக கோட் போடுறாரு. ஸ்கெட்டஸ்கோப், ஒரு பிசியோதெரபிஸ்ட்டு ஸ்கெட்டஸ்கோப் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. நான் விசாரித்த வரைக்கும் நானும் நிறைய ஹெல்த் இன்ஸ்பெக்டரு,